ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காட்டில் மல்லிகை செடிக்கு புண்ணாக்கு கரைச்சி ஊற்ற வந்திருக்கோம். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கடலை புண்ணாக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து பத்து கிலோ கடலை புண்ணாக்கு, நல்லா கட்டியாக இருக்க புண்ணாக்கு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு வேப்ப புண்ணாக்கு ஒரு பத்து கிலோ வாங்கியிருக்கோம். இதை ஊற வச்சு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி போடணும். எதுக்காக கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம கடலை புண்ணாக்கு மட்டும் ஊற்றணும் கரைச்சி அப்படின்னா எறும்பெல்லாம் சாப்பிட்டுடும். ஸோ அதனால் இந்த வேப்ப புண்ணாக்கையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஊற்றும் பொழுது எறும்பு எதுவும் அரிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த வேப்ப புண்ணாக்கு சேர்த்து போடுறோம்.
செடி நல்லா குரோத் ஆகும்.
வேப்ப புண்ணாக்கு, இந்த கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்த்து எதுக்காக செடிக்கு போடுறோம் அப்படின்னா, செடி வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக வளரும், சத்து கிடைக்கும் செடிக்கு. அதனால தான் இந்த புண்ணாக்கு போடுறோம். இங்கே பாருங்கள், செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செடி வந்துட்டு குச்சி குச்சியாக தான் நிற்கிது. இலை அந்த அளவுக்கு இல்லை, துளிர் அந்த அளவுக்கு விடலை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், துளிர் அந்த அளவுக்கு விடலை. துளிர் எல்லாமே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த துளிர் வரத்துக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் மிக்ஸ் பண்ணி போடுறோம். இங்கே பாருங்கள், எல்லா செடியுமே அப்படி தான் இருக்குது, துளிர் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ துளிர் வைக்கிறதுக்காக தான் நம்ம கடலை புண்ணாக்கு போடுறோம். நம்ம கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். ட்ரம்மில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் இந்த கடலை புண்ணாக்கை கொட்டிக்கலாம்.
ஐயோ, கீழே வந்துச்சு.
ம் இது வேப்ப புண்ணாக்கு ரெண்டையும் ஒன்றா கொட்டி தான் ஊற வைக்கணும். கடலை புண்ணாக்கு பத்து கிலோ, வேப்ப புண்ணாக்கு பத்து கிலோ வாங்கியிருக்கோம்.
நுர விடுது.
ரெண்டும் ஒன்றா கொட்டியாச்சு. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் இப்படி ஒரு குச்சி ஒன்று வச்சு நல்லா அடி வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரத்தில் ஊறும். இல்லைன்னா நம்ம கொட்டுனது அப்படியே இருக்கும். ஸோ கிளறி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கீழே மேலே அப்படி மாறி வரும் பொழுது நமக்கு ஈஸியாக ஊறிடும் சீக்கிரத்தில்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாக்கு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். எதுக்காக அப்படின்னா மழை பெஞ்சுது அப்படின்னா ட்ரம்முல தண்ணி ஊற்றும் பொழுது தண் ட்ரம்மு ஃபுல்லாகி தண்ணியெல்லாம் வெளியில் போகும் இல்லையா, அப்போது அந்த புண்ணாக்கெல்லாம் வெளியில் போயிடும். அதனால் இப்படி நம்ம சீல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்குள்ளே மழை பெஞ்சாலும் தண்ணி வெளியிலேயே போயிடும். ஸோ மழை தண்ணி ட்ரம்முக்குள்ளே இறங்காது. அதுக்காக தான் இப்படி சீல் பண்ணி வச்சிடணும். இது வந்துட்டு ஒரு ஒன் டே ஊறட்டும், நல்லா புண்ணாக்கெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து செடிக்கு ஊற்றணும் கரைச்சி அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.